Hello everyone, welcome Level 2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியிருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கு 3 லட்சம் வரை வட்டியில்லா கடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன திட்டம், யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது, இதுக்கு என்ன தகுதிகள் வேணும், ஸோ இதுக்கு எப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி கடனில் வாங்குறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியாவில் சொந்தமாக தொழில் தொடங்க விரும்பும் பெண்களுக்கு மத்திய அரசு ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது udhyogini என்ற பெயரில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் 3 லட்சம் வரை கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஆண்டு வருமானம் 1.5 லட்சத்திற்கும் குறைவாக உள்ள 18 முதல் 55 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் அனைவரும் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்கள். கடன் பெற விரும்புவோர் ration card, Aadhaar card, வருமானச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் புகைப்படங்களுடன் தங்கள் பகுதியில் உள்ள வங்கிகளை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா udhyogini அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த திட்டத்திற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் வந்து கடன் தராங்க. ஸோ இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் இந்த udhyogini திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 55 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் அனைவருமே வந்து இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய வங்கியை நம்ம காண்டாக்ட் பண்ணணும். ஸோ அங்கே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா aadhar card, வருமானச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் புகைப்படங்களுடன் நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஸோ இந்த udhyogini திட்டத்தில் வந்து நம்ம இணைஞ்சிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.